Hi, welcome to the Positive Trendz Indian Recipes. Thiruvathirai kootu 5 வகையான காய் அல்லது 7 அல்லது 9 இந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற நம்ம காய்கறிகளை போட்டு நம்ம வந்து இந்த திருவாதிரை கூட்டு பண்ணலாம். திருவாதிரை கூட்டு பண்ணுறதுக்கு நான் வெள்ளை சுண்டலையும் நிலக்கடலையும் நைட்டே ஊற வச்சு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. இதே கப்பில் வந்து நான் எல்லாத்தையுமே மீதி எல்லாத்தையுமே அளந்துக்கிறேன். வெள்ளை சுண்டல் வந்து 4 விசில்லே வந்து வெந்து வந்துடும். ஆனால் வந்து நிலக்கடலை வந்து 7லேருந்து 8 விசில் வந்து வேகிறதுக்கு டைம் எடுத்துக்கும். பருப்பு வந்து இந்த கப்பில் வந்து நான் 1 கப் அளவுக்கு போட்டிருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பருப்பை எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு சின்ன தக்காளி வந்து கட் பண்ணிவிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக பருப்பு வேகிற அளவுக்கு பருப்புக்கு தேவையான மஞ்சள் தூள் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு பருப்பு வேகிற அளவுக்கு பருப்புக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டுட்டு 1 கப் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு இதை வந்து 2 விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா கூலாட்டம் நல்லா குழஞ்சி வேணும்னா இன்னும் 2 விசில் கூட சேர்த்து விட்டுக்கலாம். விசில் நல்லா அடங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து பருப்பு தக்காளி எல்லாமே நல்லா வெந்து வந்துடுச்சு. இதை லைட்டாக வந்து கரண்டி வச்சு லைட்டாக மசிச்சுக்கலாம். பருப்பு வந்து சூப்பராக இப்போ தயாராகிடுச்சு. அடுத்து வந்து காய்களை வந்து நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். நான் ஏற்கனவே சுண்டலும் நிலக்கடலையும் வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். அடுத்ததாக பெரிய குக்கர் எடுத்திருக்கேன். இது வந்து 5 லிட்டர் பிடிக்கும். இதில் வந்து 1 கப்லேருந்து 2 கப் அளவுக்கு தண்ணி நான் சேர்த்திட்டு தண்ணி வந்து நல்லா ஃபஸ்ட்டு கொதித்து வரட்டும். அதுக்கப்புறம் தான் நம்ம காய்கறிகளை ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டு காய் கொஞ்சம் லேட்டாக வேகிற காய்கறிகள் எல்லாத்தையும் அடியில் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமா சீக்கிரம் வேகிற காய்கறி எல்லாத்தையும் நம்ம மேலே சேர்த்திக்கலாம். கேரட் 1 கப்பு, பீன்ஸ் 1 கப்பு, எல்லாத்தையும் ஒரே கப்பில் அளந்துக்கலாம். அவரைக்காய் வந்து 1 கப்பு, 3 காய் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து உருளைக்கிழங்கு வந்து 1 கப்பு. அடுத்ததாக வந்து இது வந்து மாங்காய், இது வந்து 1 கப்பு. சக்கரவள்ளி கிழங்கு 1 கப்பு. அடுத்ததாக பூசணிக்காய் வந்து 1 கப்பு. இப்போ 7 காய்கள் ஆட் பண்ணியிருக்கேன். கடைசியாக வந்து நம்ம சுண்டலையும் நிலக்கடலையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் 9 வகையான காய்கறிகள் வந்து இந்த குழம்புக்கு ஆட் பண்ணியிருக்கேன். காய்க்கு தேவையான மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு இதுலேயே வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். கடையில் வாங்கின மிளகாய் தூளாக இருந்தால் கூட பரவாயில்ல, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். காய் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்திட்டு இதை லைட்டாக வந்து கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு, ரொம்ப மிக்ஸ் பண்ணிடக்கூடாது, லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ குக்கர் மூடியவே நம்ம திருப்பி போட்டுட்டு நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா வேக விடலாம். அதுக்குள்ளே நம்ம வந்து மசாலா பேஸ்ட்டுக்கு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கிறேன். இதில் வந்து துவரம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், ஜீரகம் அரை டேபிள் ஸ்பூன், கொத்தமல்லி 1 டேபிள் ஸ்பூன், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் நான் 3 வத்தல் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். மிளகாய்த்தூள் ஏற்கனவே ஆட் பண்ணியிருக்கனால காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே நம்ம வந்து 1 கப் அளவு துருவன தேங்காய் அதையும் வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அதாவது இந்த தேங்காய் துருவல் வந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். இது எல்லாத்தையுமே மிதமான சூட்டில் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துலேயே இது வந்து கலர் மாறி தேங்காயிலேருந்து எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிடும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு டீ டம்ளரில் 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ நான் வந்து இது ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். தேங்காய் எடுத்து அதே கப்பில் தான் எடுத்திருக்கேன். பேஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. நம்ம அரைச்ச பேஸ்ட் அதிகமாக இருக்க மாதிரி இருந்தால் நம்ம குழம்புக்கு தாளிப்பு ரெடி பண்ணுவோம்ல, அதில் கொஞ்சம் நம்ம எடுத்து கொட்டி சட்னியாக கூட யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். காய் இப்போ 3/4 பங்கு அளவுக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு, நல்லா வெந்து வந்துருச்சு. இது கூட நம்ம அரைச்ச பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ண பருப்பையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். மாங்காய் வந்து ஏற்கனவே மாங்காய் தக்காளி ரெண்டுமே ஆட் பண்ணியிருக்கனால புளி வந்து பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து கரெக்டாக இருக்கும், போட தேவையில்லை. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து ஒரு 3 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் மறுபடியும் நம்ம வேக வைக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம கடைசியாக வந்து நிலக்கடலை வேக வச்ச நிலக்கடலையையும் வேக வச்ச வெள்ளை சுண்டலையும் இது கூட சேர்த்திக்கலாம். மறுபடியும் குக்கர் மூடியை திருப்பி போட்டு ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே நம்ம கொதிக்க விடலாம். அதுக்குள்ளே தாளிப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். கடலை எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அரை டேபிள் ஸ்பூன் அளவு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தாளிப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ குழம்பு நல்லா சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதிக்க வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தாளிப்பை வந்து உள்ளே எடுத்து கொட்டிடலாம். நார்மலாகவே இந்த கூட்டு திருவாதிரைக்கு தான் பண்ணணுங்கிறதில்ல, நம்மளுக்கு எப்போ வேணாலும் இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான கூட்டு ரெடி பண்ணிக்கலாம் வீட்டில். இது சாதத்துக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம அரைச்ச பேஸ்ட்டை தாளித்து நம்ம வந்து சட்னியாக தோசைக்கு இட்லிக்கு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இந்த ஒரு கூட்டு இருந்தாலே போதும், சைடிஷ்ங்கிறது இதுக்கு தேவையே இருக்காது. அவ்வளோ ஹெல்த்தியான கூட்டு இது. அரைச்ச மசாலாலாம் சேர்த்தி நல்லா அந்த புளியோடு நல்லா வெந்து வரப்போ அவ்வளோ ஒரு நல்லா வாசமாக இருக்குது குழம்பு. இந்த Thiruvathirai koottu Recipe பிடிச்சிருந்தா நம்ம positive trendz Indian recipe மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க.